ஓசூரில் முதல் முறையாக மாநில அளவிலான சதுரங்க போட்டிகள் நடைபெற்றன. இதில் தமிழகம் முழுவதிலுமிருந்து இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தங்களது மதிநுட்பத்தை வெளிப்படுத்தினர். தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் சுற்றுவட்டார பகுதிகளில் பயிரிடப்பட்டுள்ள பச்சை மிளகாய் செடிகளை சுருட்டை நோய் தாக்கி வருகிறது. இதனால் செடியிலேயே மிளகாய் அழுகி வீணாவதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பாச்சேத்தியில் இருநூறு ஏக்கர் பரப்பில் பயிரிடப்பட்டிருந்த கரும்பு பயிர்கள் எரிந்து சேதமடைந்தன. இதனால் ஏற்பட்ட இழப்புக்கு தமிழக அரசு நிவாரணம் வழங்க வேண்டும் என விவசாயிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர். நேரடி நியமனம் பெற்ற முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் சங்கத்தின் மாநில செயற்குழு கூட்டம் விருதுநகரில் உள்ள தனியார் மண்டபம் ஒன்றில் நடைபெற்றது. புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும், ஆசிரியர்களுக்கென தனியாக பணி பாதுகாப்பு சட்டத்தை கொண்டுவர வேண்டும் என்பன உள்ளிட்ட தீர்மானங்கள் மாநாட்டில் நிறைவேற்றப்பட்டன. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் உள்ள பழமை வாய்ந்த முனீஸ்வரன் ஆலய பெருவிழாவில் ஆந்திரா, கர்நாடகம் உள்ளிட்ட மாநிலங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு நேர்த்திக்கடன் செலுத்தினர். ஆளுநர் ஆர் என் ரவியின் வருகையையொட்டி பாஜக மாவட்ட தலைவர் கார்த்திகேயன் என்பவர் நடத்தி வரும் செவிலியர் கல்லூரி மாணவர்கள் முன்கூட்டியே வர வேண்டும் என கல்லூரி முதல்வர் இளவேந்தன் மிரட்டும் வகையில் பேசிய காணொலி சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருச்செந்தூரிலிருந்து நெல்லை செல்லும் தனியார் பேருந்து ஒன்று திருவைகுண்டம் ஊருக்குள் செல்லாமல் முதன்மைச் சாலையிலேயே பயணிகளை இறக்கிவிடுவதை கண்டித்து பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பேருந்தை சிறைபிடித்த அவர்கள் நேரத்தை வீணடித்ததற்காக பயணிகளிடம் மன்னிப்பு கேட்டுக் கொண்டனர். நெகிழிப் பொருட்களின் பயன்பாட்டை பொதுமக்கள் தவிர்க்க வலியுறுத்தி தஞ்சையில் ஜஸ்வின் என்ற ஐந்து வயது மாணவன் கால் சறுக்கு சக்கரத்தை கட்டிக்கொண்டு ஐந்து கிலோமீட்டர் தொலைவை கடந்து சாதனை படைத்தான். கும்பகோணம் அருகே உள்ள ஆடுதுறையில் தொடங்கியுள்ள கைப்பந்தாட்ட போட்டியில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த வீரர்கள் பங்கேற்றுள்ளனர். தொடக்க விழாவில் ஆடுதுறை பேரூராட்சி தலைவர் மா க ஸ்டாலின் கலந்து கொண்டார். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் புதுக்குடியானூரில் பல லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்ட வாரச்சந்தையை விரைந்து திறக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வாரச்சந்தை தற்போது சமூக விரோதிகளின் கூடாரமாக மாறி வருவதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டினர்.